சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா அஜாக்ஸ் பேருந்து நிலையம் அருகில் திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் வழக்கறிஞர் வைமா அருள்தாஸ் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் தமிழ்நாடு அரசு சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவர் திராவிட இயக்க தமிழர் பேரவை தலைவர் கருஞ்சட்டை தமிழர் சுப. வீரபாண்டியன், திருப்பத்தூர் கழக செய்தி தொடர்பாளர் ரஜினி ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்டம் உதவிகள் வழங்கினார்கள். இதில் Doctor Kalanidhi Veerasamy M P, K P Shankar M L A, T Nagar S மோகன், தி.மு. தனியரசு M C, A V Arumugam M C, K P Chockalingam M C, K Saravanan, M Babu, V Himavanth, J M Kumaran, S T Shankar, B Thambaiya என்கிற தமிழரசன், ஏ இந்துமதி, கே பவுல், கி கண்ணன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.